Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் நாம் மதுரை பற்றிய சிறப்பு செய்திகளை கண்டுகொண்டிருக்கிறோம். ராணி மங்கம்மா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் அவர்கள் எழுப்பிய அழகான தமுக்கம் அரண்மனை குறித்தும் மங்கம்மாள் சத்திரம் குறித்தும் இன்றைய நிகழ்வில் நாம் காண இருக்கிறோம். மக்களுக்கு அரசியாக, தன்னுடைய பிள்ளைக்கு தாயாக, ஞானத்தில் சிறந்த பெண்மணியாக, பொறுமைக்கு பூமியைப் போல வாழ்ந்த வீரமங்கையின் வரலாற்று சரித்திரமே ராணி மங்கம்மாவின் சரித்திரமாகும். உடல் உறுதி கொண்ட ஆண்களை விட மன உறுதி படைத்த பெண்ணாக வாழ்ந்துவிட்டு சென்ற பெண் இவள். மகாகவி பாரதி கண்ட புதுமை பெண்ணுக்கு சிறந்த உதாரணமாக திகழ்ந்தவள். அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலகட்டத்திலேயே முடிசூடி செங்கோல் தவறாமல் ஆட்சி செய்த பெண். மிக தந்திரமாகவும் மிக நுட்பமான அரசியல் அறிவாலும் பகைவர்களை மிக திறமையுடன் முறியடித்த பெண் இவள். வீரத்தில் இவள் அழகு ஓவியம், காலச்சக்கரத்தில் இவள் உயிர் ஓவியம், சரித்திரத்தின் பக்கத்தில் நீங்கா இடம் பெற்ற ராணி மகாராணி. மதுரையை ஆட்சி புரிந்த சொக்கநாத நாயக்கரிடம் தளபதியாக இருந்த தப்பக்குள லிங்கம்ம நாயக்கரின் புதல்விதான் இந்த வீரச் செல்வி ராணி மங்கம்மாள். சொக்கநாத நாயக்கர் தஞ்சாவூரை ஆண்ட விஜயராகவ நாயக்கரின் மகளை திருமணம் செய்ய நினைத்தார். எனினும் அவர் எண்ணம் நிறைவேறவில்லை. எனவே சொக்கநாத நாயக்கர் மங்கம்மாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவருக்கும் ஒரு மகன் பிறந்தான். எனினும் சொக்கநாதர் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இறந்து விட்டார். அப்போது அவரது மகன் அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கர் மூன்று மாத குழந்தை. ராணி மங்கம்மாவின் காலத்தில் கணவன் இறந்தால் மனைவியும் உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்தது. ஆனால் ராணி மங்கம்மா தன் மகனின் நலனுக்காக உடன்கட்டை ஏறாமல் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். தனது மகனின் பதினைந்தாவது வயதில் மகனுக்கு முடிசூட்டி வைத்தார் ராணி மங்கம்மாள். அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கருக்கு சின்ன முத்தம்மாள் என்பவரை மணம் புரிந்து வைத்தார். தனது தாயின் உதவியாலும் அறிவுரையாலும் சிறப்பாகவும் திறமையாகவும் ஆட்சி செய்தார் அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கர். தனது தந்தை இழந்த பகுதிகள் சிலதை போரின் மூலம் மீட்டார். ஏழாண்டு காலம் செங்கோல் தவறாது நல்வழியில் ஆட்சி செய்தார். இருப்பினும் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பெரியம்மை நோயால் பாதிக்கப்பட்டு இப்புவியை விட்டு இன்னுயிர் பிரிந்தார்.
அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கர் இறந்து சிறிது நாளிலேயே அவரது மனைவி ஆண்மகனை பெற்றெடுத்தார். தனது கணவரின் பிரிவை தாங்காத முத்தம்மாள் குளிக்க பயன்படுத்தும் பன்னீர் கலந்த நீரை அளவுக்கு அதிகமாக குடித்து ஜன்னி வந்து இறந்தார். பின் அவரின் மகன் விஜயரங்க சொக்கநாதருக்கு பெயரளவில் மட்டும் முடிசூட்டப்பட்டது. அவரின் பாட்டியும் சொக்கநாத நாயக்கரின் மனைவியுமான மங்கம்மாள் அவரின் சார்பில் காப்பாட்சியாளராக பதவியேற்றுக் கொண்டார். ராணி மங்கம்மாள் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு வரை ஆட்சி புரிந்தார். ஒரு பெண் நாட்டை ஆள்வதை முதலில் மக்கள் விரும்பவில்லை. ஆனால் காலப்போக்கில் மக்கள் இவரின் ஆட்சி திறமையையும் போர் யுக்தியையும் கண்டு வியந்து இவரை தலைவராக ஏற்றுக்கொண்டனர். இவரின் நிர்வாக திறமையும் சிறப்பாகவே இருந்தது. இவர் ஆட்சி செய்த நாட்டை மிக அழகான முறையிலே நிர்வகித்தார். பல சாலைகள், கோவில்கள், பாசன நீர் தேக்கங்கள் என்று மக்களுக்கு பயன்படும் அனைத்தையும் அமைத்துக் கொடுத்தார். இவர் கோவில் கட்டுவது மட்டுமன்றி சாலை மற்றும் நகரம் அமைத்தல், குடிநீர் தொட்டி அமைத்தல், கம்மாய், ஏரி, குளம் அமைத்தல் போன்றவற்றையும் நிறைவேற்றியுள்ளார். ராணி மங்கம்மாள் இந்து மதத்தைச் சேர்ந்தவராக இருந்த போதிலும் பிற மதங்களையும் மதித்தார். இவரது ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்கள் தங்கள் படைப்புகளை சுதந்திரமாக வெளிப்படுத்த முடிந்தது. நல்ல பல திட்டங்களை செய்து மதுரையை சிறந்த முறையில் ஆட்சி செய்த பெண்மணி இவர். இவரின் ஆட்சி காலத்தில் பெருமளவு போர்கள் நடைபெறவில்லை. மேலும் இவர் மற்ற அருகாமை அரசிடம் நட்புறவையே விரும்பினார். எனினும் தஞ்சை மராத்தியர்களாலும் முகலாயர்கள் மற்றும் திருவாங்கூர் அரசாலும் பல இன்னல்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மதுரை நாயக்க அரசுக்கு கீழ் திருவிதாங்கூர் சிற்றரசு இருந்தது. இதன் மன்னர் ரவிவர்மா மதுரை அரசுக்கு திரைப்பொருள்களை செலுத்தவில்லை. கல்குளம் பகுதியில் இருந்த நாயக்கர் படையை தாக்கி திருவிதாங்கூர் மன்னர் அழித்தார். இதனால் ராணி மங்கம்மாள் தன் ராஜதந்திர யுக்தியால் தளவாய் நரசப்பையா என்பவரின் தலைமையில் மங்கம்மாள் அனுப்பிய படை திருவிதாங்கூர் படையை வீழ்த்தியது. பின் ராணி மங்கம்மாவுக்கு செலுத்த வேண்டிய திரைப்பொருளாக பொன், பீரங்கி முதலிய பொருள்களையும் பெற்று திரும்பியது. ராணி மங்கம்மாவும் கிளியோபாட்ராவை போல் சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களில் இருந்த போதிலும் அழகானவராகவும் சிறந்த ஆட்சியாளராகவும் பிரபலமானவராகவும் இருந்தார். மதுரை பகுதியின் வீட்டு பெயர்தான் ராணி மங்கம்மாள். திருச்சி மற்றும் மதுரை மக்களுக்காக பல தர்மசாலைகளும் அரண்மனைகளும் கட்டினார். ராணி மங்கம்மாவின் அரண்மனை மதுரை காந்தி அருங்காட்சியகம் என்று தற்போது பெயர் மாற்றப்பட்டுள்ளது. மேலும் ராணி மங்கம்மாள் பிராமணர்களுக்கு நிறைய நன்கொடை அளித்துள்ளார்.
வறண்ட மாவட்டங்களான மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்றவற்றில் ஏரி, குளம், கம்மாய் என்று அமைத்துக் கொடுத்து அவர்களுக்கு விவசாயம் செய்ய வழிவகை செய்தார். மங்கம்மாள் சத்திரம் என்று பல சத்திரங்களை அமைத்துக் கொடுத்து வழிபோக்கர்களுக்கும் பாதசாரிகளுக்கும் உண்ண உணவு மற்றும் தங்கும் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தார். இன்று கூட அவற்றை நாம் தெற்கு சீமையில் காண முடியும். திருடர்களை கூட திருத்தி திருட்டுத் தொழில் விடுத்து மறுவாழ்வு அமைய வழி செய்தவர் ராணி மங்கம்மாள். அன்றே மக்கள் கல்வி கற்க வேண்டும் என்ற நோக்கில் கல்வி நிலையம் அமைத்துள்ளார். தன் மக்களுக்காக பல சாதனைகளை செய்துள்ளார். உண்மையில் சமுதாய பணிகளை செய்வதில் இவர் மகாராணியே. இவரை போல் யாரும் இதற்கு முன் இருந்தவர்கள் சமுதாய பணிகளை செய்தது இல்லை. தக்காணம் வரை தன் பேரரசை விரிவு செய்ய முகலாய பேரரசர் அவுரங்கசீப் எண்ணினார். ராணி மங்கம்மாள் முகலாயர் படை வலிமையை நன்கு அறிந்ததால் முகலாயரிடம் பணிந்து போக முடிவு செய்தார். போரை தவிர்ப்பதற்கு விலை உயர்ந்த பொருட்களை தளபதி சல்பிகார் அலிகானுக்கு அன்பளிப்பாக அனுப்பி வைத்தார். மராத்தியர்களிடம் இழந்த பகுதிகளை மீண்டும் முகலாயர்கள் உதவியால் மீட்டார். முகலாயர்களின் உதவியால் உடையார்பாளைய சிற்றரசர் கைப்பற்றிய மதுரை பகுதிகளையும் ராணி மங்கம்மாள் மீட்டார். முகலாய அரசு தன் ஆட்சியின் கீழ் தக்காணத்தை கொண்டுவர நினைத்த அதே சமயம் மைசூர் மன்னன் சிக்கதேவராயன் தன் ஆட்சியை விரிவுபடுத்த எண்ணி மதுரையின் ஆட்சிக்கு கீழ் இருந்த சேலம் மற்றும் கோயம்புத்தூரை கைப்பற்றினான். திருச்சிராப்பள்ளி கோட்டையையும் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முற்றுகையிட்டான். ஆனால் ராணி மங்கம்மாவின் படையால் அந்த முற்றுகை தவிடுபொடியாக்கப்பட்டது. சோழர் காலத்தில் இருந்தே காவிரிக்கு போராட்டம் நடந்த வண்ணம்தான் உள்ளது. பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில் ராணி மங்கம்மாவும் தஞ்சை ஆண்ட மராட்டிய மன்னருக்கும் இடையில் காவிரியால் போர் ஏற்பட்டது. பெரும் படையுடன் காவிரியை காக்க இருவரும் சென்றனர். ஆனால் திடீரென்று ஏற்பட்ட பெரும் மழையால் அணை தானே உடைந்து போர் இல்லாமலே தடுப்பணை தகர்ந்ததாக கூறப்படுகிறது. முகலாய பேரரசு தமிழகத்திற்கு அச்சுறுத்தலாக இருந்த சமயத்திலேயே கூட அரசியல் சாத்துரியத்திலும் ஆட்சி திறனிலும் திறம்பட ஆண்ட வீரமங்கை ராணி மங்கம்மாள். அண்டை மாவட்டங்களுக்கு கூட சாலைகளையும் சத்திரங்களையும் அமைத்து கொடுத்தவர். ராணி மங்கம்மாவின் மிக பெரும் கடைசி தோல்வி ராமநாதபுரம் போரே. மதுரைக்கு எதிராக இருந்த ராமநாதபுரம் மன்னர் ரகுநாத சேதுபதிக்கும் ராணி மங்கம்மாவுக்கும் இடையே ஆயிரத்தி எழுநூற்றி இரண்டில் போர் ஏற்பட்டது. மதுரையின் தொடர் வெற்றிக்கு காரணமாக இருந்த தளவாய் நரசப்பையா போரில் வீரமரணம் அடைந்ததும் போரின் தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது.
தமிழகத்தில் ஆட்சி செய்த பெண்கள் மிகச் சிலரே எனினும் சரித்திரத்தில் இடம்பெற்ற பெண் இவர்தான். பதினேழாம் நூற்றாண்டில் இவர் கட்டிய கட்டிடங்கள் இன்றும் பல இடங்களில் நிற்கின்றன. எனினும் மிக திறமையான ராணி மங்கம்மாள் தன் பேரன் விஜயரங்க சொக்கநாத நாயக்கருடன் நேரம் செலவிட முடியாமல் போனதால் தவறான வழிகாட்டுதலின் பேரில் தன் பேரனே தன்னை எதிரியாக எண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டார். தனது பேரனாலேயே சிறையில் இடப்பட்டு தன் இறுதி நாளை சிறையில் கழித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு திறம்பட ஆட்சி புரிந்த வீரமங்கை இந்த பூவுலகை விட்டு மறைந்தார். அடுத்ததாக நாம் சிந்திக்க இருப்பது தமுக்கம் அரண்மனை என்கின்ற ராணி மங்கம்மாவின் அரண்மனை பற்றிய செய்திகளாகும். தமுக்கம் அரண்மனை அல்லது ராணி மங்கம்மாள் அரண்மனை என்பது மதுரையின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள பழமையான அரண்மனையாகும். தமுக்கம் என்றால் கோடைக்காலத்தில் இளைப்பாறும் இடம் அல்லது வசந்த மாளிகை என்று பொருள். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதில் கட்டப்பட்ட இந்த அரண்மனை நாயக்க வம்சத்தைச் சேர்ந்த ராணி மங்கம்மாளின் கோடைக்கால மாளிகையாக பயன்படுத்தப்பட்டது. பின்னர் கர்நாடக நவாபிடம் இருந்தது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்த அரண்மனை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகமாக பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்த அரண்மனை காந்தி அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டது. அக்காலத்தில் யானை சண்டை முதலான பொழுதுபோக்கு விளையாட்டுகளும் அரச விழாக்களும் நடைபெற்ற தமுக்க மைதானமும் இந்த அரண்மனையைச் சேர்ந்ததாகும். இந்த அரண்மனையின் பின்புறம் ஒரு பெரிய ஏரி உருவாக்கப்பட்டு அதன் தண்ணீரில் அலையடிக்கும் வண்ணம் உருவாக்கப்பட்டது. ராணி மங்கம்மாள் கடல் காற்று போன்ற காற்று வாங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் இந்த ஏரி உருவாக்கப்பட்டது. அதன் இன்றைய பெயர் வண்டியூர் கண்மாயாகும். அன்றைய ஏரி சுருங்கி தற்போது கண்மாயாக ஆகிவிட்டது. மேலும் இந்த அரண்மனையில் ராணியின் அறையின் மேல் பகுதியில் ஒரு ஓட்டை உள்ளது. அதில் காலை நேரத்தில் மட்டும் அந்த அறைக்குள் புகும் சூரிய ஒளி தலையில் மட்டும் படும் வகையில் அமைக்கப்பட்டது. அந்த சூரிய ஒளியின் வெப்பத்தில் ராணி குளித்துவிட்டு வந்து தலைமுடியை உலர்த்துவார் என்பது கூடுதல் தகவலாகும். தொடர்வது மீனாட்சி அம்மன் கோவில் அருகிலேயே எழுப்பப்பட்ட மற்றும் ஒரு அரண்மனை பற்றிய செய்தியாகும். ராணி மங்கம்மாள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அருகே அரண்மனை ஒன்றை கட்டினார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த அரண்மனை இதை தற்சமயம் மங்கம்மா சத்திரம் என்று அழைக்கிறார்கள். இந்த அரண்மனையில் பொதுப்பணித்துறை அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது. அரண்மனையை புனரமைக்க வேண்டும் என தொடர்ந்து பல ஆண்டுகளாக கோரிக்கை இருந்து வந்தது.
இந்த நிலையில் தற்போது அரண்மனையை பழமை மாறாமல் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் தமிழக பொதுப்பணித்துறையில் பிரதான சின்னங்கள் பராமரிப்பு பிரிவு சார்பாக புனரமைக்க திட்டமிடப்பட்டது. அதற்கான பணிகளும் தற்போது துவங்கியுள்ளது. மேலும் இந்த அரண்மனை வளாகத்திற்குள் பழமையான சிறைச்சாலை, உருளை வடிவ படிக்கட்டுகள் என பல்வேறு பிரிவுகளை அதன் பழமை மாறாமல் கடுக்காய், கருப்பட்டி, சுண்ணாம்பு கலவை மூலம் எட்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஏழு சதுர அடி பரப்பளவு கொண்ட இந்த வளாகத்தை புனரமைக்கும் பணி துவங்கியுள்ளது. நாளைய நிகழ்வில் மதுரையின் பஞ்சபூத ஸ்தலங்கள் குறித்து சிந்திப்போம். இன்றைய மதுரையின் சிறப்புகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.